லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானகிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலமிழந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினொன்னாம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய மூன்றாவது பாசுரம் ஆயிரத்தி ஏழாவது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி பெருமாளை விட்டு பிரிந்திருப்பதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தினால் அதில் அந்த வருத்தத்தை வைத்து பாடுகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். நாயகியாய் நாயகனுடைய பிரிவை தாங்க முடியாமல் அரட்டுகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்துவம்சம் கவிம்லோக திவாகரம் இஷகோபி பிரகாசாபி ஆபீத்தியம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சொரமானவேர். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். சங்கு சங்கும் மாமையும் தளருமணி மேல் மேனிமேல் திங்கள் வெங்கதிர் சீருமென் செய்கேன் பொங்கு வெண்டிரை புணரி வண்ணனார் கொங்கலர்ந்து கொங்கலர்ந்த தார் கூவும் என்னையே. சங்கும் மாமையும் என்றால் சங்கு என்பது கைவளைகளை குறிக்கக்கூடியது, மாமை என்பது நிறம். என்னுடைய நிறமானது பசலைப்பட்டிருக்கிறது அவனை பிரிந்ததனால். அப்படியே சோர்ந்து இருக்கக்கூடிய என்னுடைய உடம்பின் மீது சந்திரன், குளிர்ச்சியான சந்திரனுடைய கிரகணங்கள் கூட எனக்கு கொடுமையாக தெரிகிறது, குளிர்ச்சி இல்லாமல் தெரிகிறது, சூடாக தெரிகிறது. வெண்மையான கிளர்கின்ற அலைகளை உடைய கடல் போன்ற நிற வண்ணமுடையவரான பெருமாளுடைய வாசனைமிக்க துளசி மாலையானது என்னோடு போர் செய்ய அரை குவி நிற்பது போல என்னிடம் வா என்று அழைக்கிறதே, நான் என்ன பண்ணுவேன் என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. கையில வளையலும் தங்க மா தங்க மாட்டேனது இழைச்சி போனதுனால கீழே விழுது. நிறமும் உண்மையான நிறம் இல்லாமல் பசலை பாய்ந்திருக்கிறது. உன் உடலும் மனமும் சோர்ந்திருக்கிற காரணத்தினால் உடம்பு தளர்வுற்றிருக்கிறது. அப்படி தளர்வுற்று இயலாமல் இருக்கிற என்னுடைய உடம்பின் மீது சந்திரனும் தன்னுடைய நெருப்பு போன்ற கிரகணங்களை வெளிக்கிறானே, என்ன செய்வேன் என்று சொல்கிறார். இவ்வளவுத்துக்கும் காரணம் இன்னும் கடல் வண்ணனுடைய திருத்துழாய் மாலவும் அவருடைய மார்பும் வந்து என்னோடு வந்து நீ சேரமாட்டாயா என்று கேட்பது வேற, எனக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கிறதே என்று. தலைவனை விட்டு பிரிந்திருக்கிற தலைவிக்கு ஏற்கக்கூடிய அந்த தாபத்திற்கு சந்திரனுடைய கிரகணங்கள் கூட பாதகம் என்பது மேவு தன்மதியும் வெம்மதியும் ஆலோ என்ற திருவாய்மொழியாலும் விளங்கும். கொங்கல் கொங்கு அலர்ந்த தார் கூவும் என்பது கருத்து என்னவென்றால், தோளினையும் அதன் மேல் மார்பிலும் இருக்கிற சுடர்முடி மேலும் இருக்கிறதும் தாளின் மீதும் இருக்கிற துளசி மாலை என்கிற அந்த மாலையானது அவனுடைய அங்கத்தில் எல்லாம் எல்லா இடத்திலும் இருக்கிற போது நீ வந்து ஏன் என்னை சேரமாட்டாய் என்று அவையெல்லாம் என்னை கேட்பது போல இருக்கிறதே, நான் என்ன செய்ய முடியும் என்று பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சங்கும் ஆமை மாமையும் தள சங்கும் மாமையும் தளரும் மணி தளரும் மேனிமேல் திங்கள் வெங்கதிர் சீருமென் செய்கேன், பொங்கு வெந்திரை புணரி வண்ணனார் கொங்கு அலர்ந்து தார் கூவும் என்னையே. காயன வாச்சா மனசேந்திரிய வாப்தியாப்தனாவா பிரகதேசபாவாதி கரோமியத்தர் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாம அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.